ஊராட்சி பகுதியில் கனகமலை கனகாசலகுமரன் முருகன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அங்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். அந்த மலையில் கிரிவலம் வருகிறார்கள், அமாவாசை என்றும் பௌர்ணமி என்றும். தற்போது உள்ள கிரிவல பா கிரிவல பாதை கரடுமுரடான மண் சாலையாக உள்ளது. கனககிரி மலைக்கு மேலே செல்லும் மண் சாலையை தார் சாலையாக அமைக்க ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் கனககிரி மலையில் கிரிவலம் செல்லும் பாதையை தார் சாலையாக அமைக்க ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டிலும் மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டிலும் மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றியம் மூலமாக திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு சுற்றுலாத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. எனவே பழமையும் புராதனமும் மிக்க கோவிலின் பக்தர்கள் பயன்பெறும் வகையில் கிரிவல பாதை மற்றும் மலைக்கும் மேலே செல்லும் பாதை மண் சாலையை தார் சாலையாக அமைத்து தர நடவடிக்கை எடுக்குமாறு தங்கள் மூலமாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புராதனமான முருகன் கோயிலுக்கு கிரிவல பாதை, அதே போல மேலே செல்லுகிற பாதை என்பதையெல்லாம் அமைத்தர வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள். இது இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே அது செய்வதற்கான வசதிகள் வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களிடத்திலே இந்த கோரிக்கையை வைத்தால் அவர் பரிசீலிப்பார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் க. அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கும்பகோணம் மாநகராட்சியை பொறுத்தவரையிலும் வணிகர்களும் விவசாயிகளும் நிறைந்திருக்கிற பகுதி, கோயில் அதிகமாக இருக்கிற பகுதியில் உலகம் பூரா இருக்கிற பக்தர்கள் அதிகமாக சுற்றுலாத்தலம் வரக்கூடிய அந்த கும்பகோணத்திற்கு மாநகராட்சிக்கு சொந்தமாக இருக்கிற சேய் குளத்தில் படகு சவாரி செய்வதற்கு படகுகள் விடப்படுமா என்ற அந்த செய்தியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் மாண்பிற்கணன் கோசிமுனியால் மகாமகம் குளத்தில் படகு விட்டது. ஆட்சி மாற்றத்தால் அந்த படகு எடுக்கப்பட்டு விட்டது. மீண்டும் நம்முடைய அரசு அந்த பகுதி மக்களுக்கு பொழுதுபோக்குவரத்துக்கு வசதியாக படகு குழாம் அமைக்கப்பட்டு படகு விடுவதற்கு ஏற்பாடு செய்வார்கள் என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் அன்பழகன் அவர்கள் என்னிடத்திலே கடிதம் மூலமாக அதை கொடுத்திருக்கிறார்கள். அது ஏற்கனவே மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் கோசிமணி காலத்திலே படகு விடப்பட்டது என்றும் தெரிவித்திருந்தார்கள். இப்போது மீண்டும் படகு இயக்கப்படுமா என்பதை கேட்டிருக்கிறார்கள். நம்முடைய அரசு துறை சுற்றுலாத்துறை அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து நிதிநிலைக்கு நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணி மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினா எண் இருநூற்றி இருபத்தைந்து மாண்புமிகு உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்க விரும்புகிறேன். தருமபுரி மாவட்டத்தில் அரூர் மற்றும் நரிப்பள்ளியில் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு தற்போது நெல் கொள்முதல் அங்கே செய்யப்படுகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வெங்கடேஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். நாம் கடவுளாக வணங்கும் விவசாயிகள் நலன் கருதி தருமபுரி மாவட்டத்தினுடைய மையப்பகுதியில் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் என்று தாங்கள் அமைச்சரை கேட்டுக்கொள்ள. ஏனென்றால் ஏற்கனவே தருமபுரி மாவட்டத்தில் ராகி கொள்முதல் நிலைய அமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவிக்கிறேன். ராகி கொள்முதல் நிலையம் பெண்ணாகரம், தருமபுரி, அரூரில் வாங்குறீங்க. அது மாதிரி தருமபுரி நகரத்தில் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் தருமபுரி நகரில் தொண்ணூத்தஞ்சு அரிசி ஆலைகள் உள்ளது. அந்த அரிசி ஆலைகளை எம் ஐநூறு லாரிகள் இருக்குது. ஐயாயிரம் தொழிலாளர், கூலி தொழிலாளர் வேலை செய்கிறாங்க. அவங்க தொடர்ந்து வேலை செய்வதற்கு, அந்த அரிசி ஆலை இயங்குவதற்கு தொடர்ந்து அந்த நெல் கொள்முதல்கள் வெளி மாவட்டத்தில் நெல் கொண்டாந்து அங்கேயே சேமித்து கட்சி நிற்காம அந்த தொழில் தொடங்க வேலை கொடுக்கும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் கேட்டு அமர்கிறார். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டிலே